வணக்கம், நான் ஷாருக்கான் தேர்ட் பிகாம். எச்சரிக்கை, இந்த பொருட்கள் கேன்சர் உண்டாகலாம். கேன்சர் என்பது மிகவும் ஆபத்தான தோல். இது எரிச்சல் குடும்பத்தை முடியாது. புற்றுநோய் ஆரம்ப கட்டத்திலே கண்டறிதல் சரி செய்து விடலாம். ஆனால் தோல் முற்றிய நிலையில் கண்டறியப்பட்டால் அது உயிரை கொல்லும் என்பதில் எல் கருத்தில் இல்லை. நாம் வாழ்க்கை முறை, சுற்றுப்புற சூழலில் தாம் உண உணவு உண்ணும் உணவு, நாம் பயன்படுத்தும் பொருட்கள் என கேன்சர் வரு வருவதால் பல காரணங்கள் உள்ளன. இன்றைய இன்றைய வாழ்க்கை முறை இயற்கையை வெகு விலகி விட்டது. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பல பொருட்கள் பல வேதிப்பொருட்களை கலந்து நாம் தினமும் பயன்படுத்த சில கேன்சரை உண்டாகும் அல்லது கேன்சர் வருவதற்கான ஆபத்தை அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த பொருட்களில் உள்ள செய் ரசாயன பொருட்கள் அல்லது பண்புகள் புற்றுநோய் வளர்ச்சிக்கு காரணமாக அமைகின்றன. வீட்டில் உபயோகிக்கும் இந்த பொருட்கள் புற்றுநோய் ஆபத்தை அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. அதன் பொருட்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். பிளாஸ்டிக் பாட்டில்கள். நாம் தினசரி தண்ணீர் குடிப்பதற்காக பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் புற்றுநோய் ஆபத்தை அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. பிளாஸ்டிக் பொருட்களின் பிஸ்போனிஸ் மற்றும் பித்லேட்கள் போன்ற ரசாயனங்கள் கலக்கப்பட்டுள்ளன. இவை வெப்பமடை வெப்பமடையும் பொழுது அல்லது ஏற்படும் பொழுது உல உணவில் கலக்கலாம். இவை இரண்டும் த தனிமை அல்ல. சுரப்பி மட்டுமண்டலம் சி சீர்குலைந்து மா மார்பக புற்றுநோய், புரோஸ்டோ புற்றுநோய் போன்ற சில அரிய வகை புற்றுநோய் அதிகரிக்க கா காலம் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே பிளாஸ்டிக் பாட்டில்களின் தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக சூரிய ஒளி மற்றும் மைக்ரோ அவன் ஓவனில் பிளாஸ்டிக் கொள்முதல்கள் பயன்படுத்தவும் கூடாது. பிளாஸ்டிக் போனில் எக்ஸ்பிரி பிளாஸ் எக்ஸ்பிரி பிளாஸ்டிக் அல்லது கண்ணாடி ஸ்டீல் பாட்டில்களில் பயன்படுத்தலாம். ஏர் பிளாஸ்டிக் மற்றும் நறுமண மெழுவ மெழுவதற்கான வீடுகளில் ந நறுமணத்திற்காக பயன்படுத்தும் ஏர் பிளாஸ்டிக்கள் மற்றும் நறுமண மெழுகுகளின் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பா பார்மஹாடு பெண்களின் டாலுயின் போன்ற கரிம சேர்மங்கள் உள்ளன. இவை நீண்ட கா காலத்திற்கு உள்ளிருக்கும் பொழுது சுவர்க்கும் ஏ கோளாறுகளையும் நுரையீரல் புற்றுநோய்களையும் ஏற்படுத்துவதாக கண்டறியப்பட்டுள்ளது. எனவே நறுமண மெழுகுவதற்கான தவிர்த்துவிட்டு இயற்கை காற்றோட்டத்தை பயன்படுத்த வேண்டும். அத் அத்தியாவசிய எண்ணெயை கொண்டு தருமணம் தருமணம் புகை புகைவுகள் உருவாக்குவது அல்லது வீடியோவில் இயற்கை ஏர் பிளாஸ்டிக்கள் பயன்படுத்தலாம். நறுமணம் மிகுந்த மெழுகுவதற்கான பதிலாக தேன் மெழுகு அல்லது சோயா மெழுகுவதற்கான தேர்வு செய்யலாம். சுத்தம் செய்யும் பொருட்கள். சலவை மற்றும் சுத்தம் செய்யும் பர பொருட்களின் குளோ குளோரியன் அமினோ அமோனியா புளோட்டோரியம் அடிப்படையிலான ரசாயனங்கள் பாக்டேஹெடு போன்றவை உள்ளன. நீண்ட இவற்றை நீண்ட நேரம் சுவ சுவாசிக்கும் பொழுது, தோலுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது உடலுக்கு நீங்க விளை தீங்கு விளைவிக்கலாம். இந்த ரசாயன பொருள் புற்றுநோய் ஆபத்தை அதிகரிக்கின்றன. இயற்கையின் பொருட்கள் வினி வினிகர், பேக்கில் பேக் சோடா, நச்சுமற்ற நச்சுத்தன்மையற்ற பொருட்களை சுத்தம் செய்வதற்கான பயன்படுத்தலாம். இது போன்ற பொருட்களை வாங்குவதற்கு முன்னர் தயாரிப்புகளில் லேபிளை படித்துவிட்டு தீங்கு விளைவிக்கும் ரசாயனம் இல்லாத பொருட்களை தேர்வு எடுக்க வேண்டும். நான்ஸ்டிக் பாத்திரங்களை அக் அக்டோரியா அமிலம், பா பாப்ஸ் ரசாயனம், பா பழைய நான் ஸ்டிக் பாத்திரங்களின் பயன்படுத்துவோர் ப பட்டியலாகவும். அதிக குடு குடும்பத்துக்கு முழுதும் இந்த ரசாயன காற்றில் கலக்கலாம். இது சிறுநீரகம், வி விதைப்பை, தை தைராய்டு ஆகியவற்றில் புற்றுநோய்களை உண்டாக்கலாம். வில விலங்குகள் மற்றும் சில மனிதர்களில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் இது உறுதி செய்யப்பட்டுள்ளன. தற்போது நான்ஸ்டிக் நான்ஸ்டிக் பாத்திரங்கள் ஹெக்ப்ரோ அக்டோரிய அமிலம் பயன்படுத்துவதில்லை. ஆனால் பழைய பாத்திரங்களில் இது இருக்கலாம். எனவே பழைய நான்ஸ்டிக் பாத்திரங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். கிரில்கள் விழுந்த கீறல்கள் விழுந்த நான்ஸ்டிக் பாத்திரங்களை தூக்கி எறிந்துவிட்டு எறிந்து விடுங்கள். துவிர்க்க துருப்பிடித்த ஸ்டீல் வா வார்ப்பு இருப்பு செரிம் செரிமிக் புஷ்டோ புஷ்பட்ட பாத்திரங்களை பயன்படுத்த வேண்டும். புதிய நான்ஸ்டிக் பாத்திரங்களை வாங்கும் பொழுது பிஎஸ்ஏஓஏபி குறி குறிப்பிட்டதை உறுதி செய்ய கொள் சொல்லுங்கள். பூச்சிக்கொல்லிகள். வீடுகளில் பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தும் சில பூச்சிக்கொல்லியின் மற்றும் மற்றங்களை கொல்லி கொல்லிகளின் புற்றுநோயை உண்டாக்கலாம் ரஸ் உண்டாக்கும் ரசாயன பொருட்கள் கொண்டிருக்கும். உதாரணமாக கிளைம்போஸ் போன்ற ரசாயன நீண்ட காலத்திற்கு உள்ளிருக்கும் போது அல்லது அவை தோலுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது புற்றுநோய் ஆபத்தை அதிகரிக்கின்றன. இதை தவிர்த்து இயற்கை பூச்சி வி விரட்டிகள் பயன்படுத்த வேண்டும். வீட்டு பூச்சி கட்டுப்படுத்த இயற்கை முறையை பயன்படுத்த வேண்டும் போன்றவற்றை அமைக்க வேண்டும். தொட்டா பூ தொட்டால் பூச்சி பூக்கொளிச்சிகள் பயன்படுத்த நேரத்தால் முடியாதவர் இயற்கை அல்லது குறைந்த ந நச்சுத்தன்மை கொண்ட பூச்சிக்கொல்லிகளை தேர்ந்தெடுத்த வேண்டும். கொசுவலை கொசுவலை சாமான்கள் மற்றும் கட் கட்டுமான பொருட்கள், பிளாஸ்டிக், பல வகையான பசை, வாட்ஸ்டிக் மற்றும் சில ஜ ஜவ் ஜவுளி பொருட்கள் ஜவுளி பொருட்கள், பிராஸ்மட்டிக் என்கின்ற பொதுவான ரசாயனம் கலக்கிக்கப்படுகிறது. இது அறையின் காற்றில் கலந்து உள்ள இழுக்கும் பொழுது சுவை சுவைப்பதை கோல் கோளாறையும் நுரையீரலையும் புற்றுநோயையும் ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. புதிய மாசத்தான் வாங்கும் பொழுது குறைவான பிராக்மாட்டிக் வெளியேற்றுவதை தை கொண்டு பொருட்களை தே- சே- நேர் தேர்ந்தெடுக்க வேண்டும். வீட்டுக்குள் நல்ல காற்றோட்டத்தை இருப்பதை உறுதி செய்ய வே உறுதி சொல்ல வேண்டும். இது பொருட்கள் அனைத்தும் புற்றுநோய் உண்டாக்கும் என்பதை அறி அர்த்தமல்ல. ஆனால் இவற்றின் பயன்படுத்தும் பொழுது க கவனமாக இருக்க பயன்படுத்தல் வேண்டும். குறிப்பிடப்பட்ட ரசாயனங்கள் அதிக உணர்த்துகின்ற இரு இருப்பவர்களுக்கு புற்றுநோய் அபாயம் வேண்டும். இந்த பொருட்களை தீண்ட காலமா நீண்ட காலமாக அதிக இருக் அதிகம் இருக்கலாம். எனவே இப்பொருட்களை பயன்படுத்துவதற்கு முன்னர் க கவனத்துடன் செயல்பட வேண்டும் அவசியம். நன்றி.